இந்த டிஎஸ்பி சுந்தரேசன் அவர் கதை இப்போ சில வீடியோக்கள்லாம் வந்திருக்கு. அவர் பதவியில் இருக்கும்போது பார்களை எப்படி நம்ம முதையே சொன்னோம். எல்லாரும் என்ன நினச்சாங்க, அவர் காரை பறிச்சுட்டு போயிட்டாங்க சார், காரை பறிச்சுட்டு போயிட்டாங்க சார், அதான் கோவப்பட. அப்போ நான் சொன்னேன், காரை பறித்தது பிரச்சனையே இல்லைப்பா, காரை ஏன் பறித்தான்? இவர் போய் பாரில் கை வச்சார். பார் பூரா வந்து திமுக குடும்ப உறுப்பினர்களும் செந்தில் பாலாஜியும் கையில் வச்சுருக்காங்க. எதையுமே கணக்கே காமிக்கலை. ஒவ்வொரு நாளைக்கு கலெக்ஷன் போய்கிட்டு இருக்கு. அந்த பாரில் போய் அதை விற்காத இதை விற்காத கல இதெல்லாம் எடுணுன்னோன்னா அரசியல்வாதி விடுவானா? அதனால தான் இவரை பண்ணா, மேலதிகாரிகள்கிட்ட சொல்லி பண்ணனான்னு சொன்னோம். இப்போ அது உறுதியாகிருக்கு. இப்போ அவர் பதவியில் இருக்கும்போது இந்த வீடியோ பாருங்கள், எல்லா பார்களுக்கும் போய் செக் பண்ணுறாரு. உடனே அவன் அங்கேருந்து சொல்லிட்டான், சார் இந்த டிஎஸ்பி வந்து பாரை செக் பண்ணுறான் சார். உடனே செந்தில் பாலாஜி stalin ட்டு சொல்லிட்டார், என்னங்க பாரெல்லாம் போய் கை வச்சுக்கிட்டு இருக்காரு. செந்தில் பாலாஜி இப்போ அந்த மந்திரி இல்லைன்னு நினைக்காதீங்க, வேலையெல்லாம் அவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கார். மந்திரி டாஸ்மாக் மந்திரி சும்மா பொம்மை மாதிரி, வேலையெல்லாம் செந்தில் பாலாஜி தான், கலெக்ஷன் எல்லாம் அங்கே தான் போகுது, பார் கலெக்ஷன் எல்லாம். அவர் சொன்ன உடனே stalin கூப்பிட்டு உயர் அதிகாரிகளை கூப்பிட்டு சொன்னார். அதில் தான் அவரோட கதை வந்ததுன்னு சொன்னான். இப்போ இந்த வீடியோ ப்ரூவ் பண்ணுது, எல்லா பாரையும் போய் அடிக்கிறார். சரி, இப்போ இதை இவர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சுட்டா இப்போ என்ன ஆகுது? இதில் மயிலாடுதுறை பாரில் போனால் ஆறு மணிக்கே சரக்கு விற்பனை ஆகுது. இந்த வீடியோவை பாருங்க.
மயிலாடுதுறை டிஎஸ்பியாக இருந்த சுந்தரேசன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் சித்தர்காடு டாஸ்மாக் அருகே காலை ஆறு மணியிலிருந்தே திறந்த வெளியில் மது விற்பனை களைகட்டி உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
ஆக இந்த டிஎஸ்பி சுந்தரேசன் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டதே பாருக்காகத்தான். அரசியல்வாதி பாருக்கு பின்னாடி இருக்கான், இதற்கு பின்னாடி இவருடைய இத்தனை பிரச்சனைக்கு பின்னாடி அரசியல்வாதி தான் இருக்கிறான் அப்படிங்கிறது இப்போ வெளியில் வந்துருச்சு.